அவர் அக்கினியில் மிதந்து தன்னுடைய கற்பையை நிரூபித்தார் அவராவது வந்து ஒரு நிரூபித்தார் நான் வார வாரம் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறேன் நிறையா சொல்லிட்டாங்க நான் இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தையுடைய இரண்டாவது விழா இது ரெண்டாவது பத்திரிக்கையாள சந்திப்பு இதே இடத்தில் தான் மாயவளித் திரைப்படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நாங்கள் நடத்துனோம் அங்கேருந்து தான் தொடங்கினது பல பருத்தி வீரர்கள் மாயவளியில் தொடங்கும்போது பருத்தி வீரர்கள் வந்துச்சு இப்போ வேறு வேலைகள் வந்து நிற்கிது அந்த படத்தின் இயக்குனர் இந்த படம்னு இருக்கார் அமைதியா ரமேஷ் பாலகிருஷ்ணன் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக வேலை செய்ய போய் அது ஏதோ ஒரு பிரச்சனையை தொடங்கி அது எங்கெங்கேயோ போய் நீதிமன்றத்தை நோக்கி இருக்கும்போது சரி கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது இறைவன் உறுப்பினருடைய இறுதிக்கட்ட பட குடிப்பை நோக்கி போகும்போது ஒரு எட்டு பத்து நாள் தான் பத்து நாள் படம் முடிஞ்சிட்டு அந்த படம் முடியும்போது ஒரு புது பிரச்சனை தொடங்குச்சு அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு தோணுனது இது என்ன நடக்குது இங்கே என்னை சுற்றி என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு பள்ளிக்கொண்டு தானே சொன்னேன் நான் ஒரு அறிக்கை மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கேன் நான் என்ன நடக்குது இது ஏன் நடக்குது யாருக்கு நடந்தது எதுக்கு நடந்தது எதை நோக்கி போகுது ஒன்றும் புரியலைங்க அப்படின்னு ஏன்னா ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டேன் கோகுலன் ஸ்டுடியோவில் ஒரு மிகப்பெரிய செட்டு போட்டு அந்த செட்டு இல்லை இருக்குது பல பேருக்கு தெரியாத தகவல் ஒரு ஹைகோர்ட்டு செட்டு ஒன்று மிக தத்ரூபமாக போட்டு மிகப்பெரிய பொருட்சில் ஒரு நாள் ஷூட்டிங் செகண்ட் டே அந்த ஷூட்டிங் நடக்கலை அன்றைக்கு இரவுலேருந்து தொடங்குச்சு பிரச்சனை அப்போ நான் சொன்னேன் பழனி பண்ணிட்டேன் இந்த மாதிரி ஒரு அறிக்கை லெட்ரு மாதிரி கொடுத்துருவோம் என்ன சுற்றி என்ன நடக்குதுன்னு அப்போ சொன்னார் பதினேழு பண்ணியா விடுங்க எனக்கு ஏதாவது சொல்லுவாங்க ஒரு நாலு நாளில் சரியாயிருக்கு பாட்டுக்கு போய் இல்லைக்காரு எனக்கு என்னமோ இது சரியாக வரும்னு தோணுங்க அவர் ரொம்ப எளிதாக கிடக்கணும்னு சொன்னார் இல்லைக்காரு எனக்கு இது சரியாக வரும்னு தோணுங்க எனக்கு நாள் அப்படியோ கூடுதலாச்சு மூணாம் நாள் கூடுதலாச்சு அப்புறம் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க நான் அறிக்கை கொடுத்த உடனே இருந்து யாரு அதுக்கு எதிர்கருத்து வருதுன்னு பார்த்தா கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னால் நான் பேசிய அரசியலில் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத என்னோடு நேருக்கு நேர் போரிட கருத்தியல் ரீதியாக போரிட முடியாத அவர்கள் கூட வெளியே வராங்க வெளியே வந்து புதுசு புதுசாக தகவல்களை சொல்கிறான் ஒருத்தன் சொல்கிறான் ஓடிட்டாருன்றான் ஒருத்தன் கேட்குறான் தலைமுறைவாக இருக்கார் எங்கே இருக்காருன்னு தெரியலைன்றான் என்ன தேவலாக சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்போ தான் இருந்து ஒரு கல்யாணம் இருந்தது கல்யாணத்துக்கு போயிருந்தேன் கல்யாண அப்ப அப்போ இருக்கும் இருக்கும்போது இந்த செய்தி வருது அவர் அமீர் தலைமறைவு அப்படின்னு தலைமறைவுன்னு வந்த உடனேயே நான் அங்கேருந்து நான் கல்யாண வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அங்கேருந்து ஒரு கேள்வி இருக்கான் கல்யாணம் வீட்டுக்கு போகிறவங்க எதுக்கு மைக் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ட்டா வேற நீ தான் தலைமுறை எப்படின்னா நான் கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்கிறான்னா மைக் எடுத்துகிட்டு போனாரான்னு கேட்குறேன் ஆனால் கல்யாண வீட்டில் மைக்கு ஸ்பீக்கரெலாம் இருக்காதா அங்கேருந்து இன்னொரு இப்படி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அப்படிக்கிட்டே இருக்கு அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க கூட்டிகிட்டு வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏவிஎம் நடந்தது மௌனம் பேசி இதை திரைப்படுத்துறது அப்போ வந்து இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர் கூட அது நெருக்கமாக இருக்காங்க என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் நான் இருக்கேன் இந்த மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும் பிஆர்ஓ பிடிச்சிதான் என்னை பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை ஸ்ட்ரைட்டாக எனக்கு மெசேஜ் வைப்பாங்க நான் பேசுவேன் இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்து விட்ட காரணத்தினால யூடியூப்பு அது இதுன்னு அவர்கள் தங்களுடைய வயிற்றுப் பிழைப்புக்காக இதையோட பேசணும்னு பேசிகிட்டே அதில் தத்துவார்த்த ரீதியாக நின்று களத்தில் நட களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கவழை தாண்டி எதை வேணாலும் பேசலாம் எல்லா என்ன கருத்தை வேணாலும் உழைக்கிறான்னு சொல்லலாம் இப்போ நடந்துட்டு இருந்தது என்ன இறைவன் மிகப் பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் என்னோடு உறவாக இருந்தவர் நான் தம்பி என்று பொது வெளியில் என்னோடு அழைத்தவர் வந்து பெரிய குற்றச்சாட்டு அவர் பின்னாடியில் வச்சிருக்காங்க இதில் எதையாவது நான் மறுக்க முடியுமா அவர் யாருமே எனக்கு தெரியாதுங்க அவரை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவர்களுக்கு தெரியும் எவ்வளோ வருஷமாக தெரியும் பத்தாண்டுகளில் தெரியும் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கா ஆமாம் அவருக்கு எனக்கும் தொடர்பு இருக்கு நீங்கள் சொல்கின்ற அவர் மீது குற்றத்தோடு தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லடா வெண்ணைகளான்னு தைரியமாக சொல்லுவேன் அந்த தைரியமும் திமரும் எப்பயுமே என்கிட்ட இருந்துக்கிட்டே அப்படின்னு குற்றச்சாட்டை வந்து அந்த அந்த சந்தேக நிழல் என் மீது விழகுன தப்பு கிடையாது ஆனால் தீர்ப்பு எழுதுறீங்க பாருங்கள் அது ரொம்ப ஆபத்தானது அந்த தீர்ப்பை எழுதுவதற்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது நீதிமன்றமாக நீங்கள் நீ எல்லாம் நீதிபதிகளா எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி அமீர்ன்றது ரெண்டாயிரத்தி ஏழில் பத்தி பிடிச்சிட்டு அன்றைக்கு வந்து கமல் சார் படம் பண்ணணும்னு சொன்னார் ரஜினி சார் படம் பண்ணணும்னு சொன்னார் நான் ஹீரோக்களோடு பயணிக்காமல் நான் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நான் எனக்கான வாழ்க்கையை வாழணும்னு வாங்கிட்டு இருந்தேன் பணம் செஞ்சார் எனக்கு நோக்கம் சாப்பர் பொறுத்தந்தான் தமிழ்நாட்டிலே பழங்கார்கள் நான் கேட்குறேன் என்னென்னமோ சாப்பர் வந்ததுக்கு தாங்க அவர் வாழ்க்கை அப்படியாச்சு டேய் அவன் வந்தது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் ரெண்டாயிரத்தி நாலில் படம் தெரியுமா ராம்னு ஒரு படம் இதே பழனியப்படம் தான் சொன்னார் அவருடைய ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் செய்ய மாட்டாங்க விரும்பி படம் திரைப்படத்தை பார்க்குறதுக்காக ராம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கீழே வந்து மதுரை அம்பியா தேட்டில் விரும்பி படத்தை பார்த்துட்டு போய் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ண வேண்டாம் எனக்கு என்ன தெரியும் உங்களுக்கு அவர் அந்த காலகட்டம் திரைத்துறைக்கு வந்திருக்கோம் திரைத்துறைக்கு வந்தவுடனே என்ன செய்வோம் தொடக்க காலகட்டத்தில் எப்படி கஷ்டப்பட்டோமோ சொன்னால் இல்லையா அது கூட நான் எப்பொருளைப்படுத்தால் நானும் பாடாகும் அங்கே கஷ்டப்பட்டோம் இங்கே கஷ்டப்பட்டோம் அப்படின்னு இவங்க நினச்சினா இப்போ பஞ்சமொழிக்க வந்தவங்க பஞ்சமொழிக்க வந்தவர்கள் இல்லை சினிமாவின் மீது ஏற்பட்ட விருப்பத்தினால் வீட்டில் காசு வாங்காமல் சுயமரியாதையோடு ஓடி வந்தவங்க நான் இதை பலமுறை சொல்கிறேன் பலமுறை சொன்ன நான் ஒரு நேர்காணலில் சொல்கிறேன் இல்லைங்க இந்த மாதிரி இருக்குது இல்லை அவரோட நீங்கள் இங்கே தொடர்பு நம்ம இருக்குது உங்களுக்கு எப்படி வருமானம் எப்படி வருமானம் வருதுன்னா இவங்க என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இடி டிபார்ட்மெண்ட் ஆகிங்க இது என்ன வருமானத்தையும் சொல்லணுமா இது என்ன நியாயம் இருக்குது ஒருத்தர் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் அவரோடு நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கீங்க உங்களுக்கு அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லக்கூடாது அவ்வளோதான் நான் என் கூட பிறந்த அண்ணன் இன்னைக்கு கான்ட்ராக்டராக இருக்கார் ஒரு அண்ணன் லாயராக இருக்கார் அவர்கள் சொத்து வாங்கினா கூட நீங்கள் எப்படி வாங்கணும்னு போய் கேட்பானா நான் அண்ணன் கான்ட்ராக்டர் என்ன கான்ட்ராக்டர்னு கேட்டால் இப்போ அவர் என்ன டெண்டர் எடுத்திருக்காருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது இன்னொருத்தருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு எங்கே இருக்குது அதை தேவையா எனக்கு பங்கேற்ப மாதிரி நான் அவரும் ஜனாவும் பேசியிருக்கோம் எதையாவது பேசியிருக்கேம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் எங்கள் வேலை கிடையாது நான் எப்படி இருக்கிறேன் நான் ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கேன் அவர் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கார் ஜனநாதர் ஒரு கம்யூனிஸ்ட்டாக இருக்கார் மூணு பேரும் ஒன்றா இருந்தோம் என்றைக்காவது வேறு ஏதாவது நான் கருத்துக்களை பேசியிருக்கோம்னா பணம் எப்படி சம்பாதிக்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரல நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் வரலை என் வாழ்க்கையை என் விருப்பம் போல வாழணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இருக்கேன் சொன்னாங்க பாருங்க